தொப்பி இருக்குது, தொப்பி போடலன்னு வைங்களேன். இப்ப நாளைக்கு கூட ரெண்டு பேரும் சொல்லுவான், எப்படி தெரியுமா? பொதுக்கூட்டம் போட்டுச்சு, ஒரு தொப்பியை காணும், ஜுப்பாவை காணும், ஆனா மார்க்கம் பேசுதுங்க அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்? மௌலவின்னா தொப்பி இருக்கணும், மௌலவின்னா ஜுப்பா போட்டிருக்கிறேன்னு. ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படித்தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்ப நாம அந்த ஒரு பேச்சுக்கு ரசூலுல்லாஹ் ஜுப்பா போட்டாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. நாம இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த ஜுப்பாவுக்கும் இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அது பாகிஸ்தான்காரன் ஜுப்பா. பாகிஸ்தான்காரன் ஒரு கிட்டு போடுவான்லங்க, பெண்கள் கிட்டு உடுப்பாங்களா, சல்வார் கமீஸ். இந்த சல்வார் உடுக்கிற மாதிரி அவங்க இங்கெல்லாம் அப்படி டிசைன் போட்டிருப்பாங்க. இதுல ஒரு டிசைனும் இருக்காது, இவரத்துல மட்டும் ஒரு மாலை மாதிரி தொங்கும், வெள்ளையா இருக்கும். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். கேட்டா சுண்ணான்றுவான், இது சுண்ணா பாத்தீங்களா, இதெல்லாம் உடுத்துக்கிட்டு திரியிற ஒரு அபாயம் காணும்ன்றுவாங்க. என்ன அர்த்தம்? அப்ப மார்க்கத்தை எப்படி புரிஞ்சு வைக்கிறான்? ஆடையில் அப்படி ஜுப்பா போட்டா தான் சொர்க்கம் போற மாதிரியும், தலப்பா கட்டினா சொர்க்கத்துல தலைவர் மாதிரியும், தொப்பி போட்டா சொர்க்கத்துல அசிஸ்டன்ட் செக்ரட்டரி மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மார்க்கத்துக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. அப்ப என்ன விளங்கணும்னா, மார்க்கத்தை இன்றைக்கு தலைகீழாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தை சொல்லாமல் இருக்கிறார்கள். இஸ்லாம் என்றால் இதுதான் என்பதை சொல்லிவிட்டோம் என்றால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்ப தௌஹீத் ஜமாத்து சொல்லுகிற செய்தி என்ன? அல்லாஹ் சொன்னா கேளுங்க, அவன் தூதர் சொன்னால் கேளுங்கள், இதற்கு மாற்றமாக யார் சொன்னாலும் கேட்க கூடாது.